மேடம் வணக்கம் மேடம். என்னுடைய பேர் முத்து மேடம். விருதுநகர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன், காரியாபட்டி தாலுகா.
ஆ ஓகே சார், சொல்லுங்கள் உங்கள் கோரிக்கை என்னவென்று.
மேடம், ஜூலை பன்னெண்டாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்தது மேடம்.
Okay sir.
அது இதை பற்றி நான் ஆல்ரெடி நம்ம சிஎம் சார் பெட்டிஷன் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். நிறையா மாணவர்களும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
Ah okay
அது குறித்து நாங்கள் உயர் அதிகாரிகிட்ட பேசி, டிஎன்பிசிகிட்ட பேசி அதற்கான தீர்வு உங்களுக்கு காணப்படும்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ண அந்த ஓடிபியும் வரல, எதுவுமே வரல.
okay sir.
இப்போ மறுபடியும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். நாங்கள் இதை கண்டித்து வந்து டிஎன்பிஎஸ்சி இப்படிலாம் கொஸ்டின் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவுட் ஆஃப் சோர்ஸ் போகிறாங்க.
Okay sir.
எங்களுடைய மாணவர்கள் கேட்கறது எங்களுடைய உரிமை, டிஎன்பிஎஸ்சி சொல்ல வேண்டியது அவங்களுடைய கடமை.
ம்
ஏன்னா எங் இங்கே உள்ள அரசு அதிகாரிகள் எல்லாருமே எங்களுடைய வரி பணத்தில் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க.
okay sir.
இது எல்லாம் நாங்கள் டிஎன்பிஎஸ்சிட்ட கேட்டோம், அவங்க முறையான பதிலே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
Okay sir. Okay sir.
இதே திராவிட மாடல் அரசு நீட்டு ஸ்டூடெண்ட்ஸ் செத்ததுக்காக நீட்டு சிலபஸ் எதிர்த்து இந்தியாவை எதிர்த்து இங்கே வந்து போராட்டம் பண்ணாங்க.
ம்
இதே குரூப் ஃபோருக்காக மூன்று பேர் செத்தாங்க, இந்த அரசு கண்டுக்கவே இல்லை.
ம் ஓகே சார்.
அது ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க, பிப்ரவரி மாதம் சொன்னார், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே எழுபத்தஞ்சாயிரம் வேக்கண்ட்டை ஃபில் பண்ணுவோன்னு.
ம்
வெறும் நாலாயிரம் வேக்கண்ட் போட்டிருக்காங்க குரூப் ஃபோருக்கு. குரூப் டூக்கு வெறும் அறநூறு வேக்கண்ட்டு. இதுதான் சமூக நீதி மாடலுங்களா மேடம்?
Okay sir.
எங்கள் மாணவர்களுடைய கோரிக்கையை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை ராஜநந்திர ஸ்டேடியத்துக்கு முன்னால் நான் மதுரையிலேருந்து நான் விருதுநகர்லேருந்து இங்கே போராட்டத்துக்கு வந்து கலந்துக்கிட்டோம். நாங்கள் மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் மாணவர்கள் கலந்துக்கிட்டோம்.
Okay sir.
இதை பற்றி எந்த மீடியாவுமே எதுவுமே போடவே இல்லை.
Okay
நியூஸ் பேப்பரில் எல்லாம் தூய்மை பணியாளர்கள் போயிட்டாங்க.
okay ம்
இது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. மாணவர்களுடைய வாழ்க்கையில இந்த அரசு ரொம்ப விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு வாக்கு வங்கி.
ஓகே
இந்த அரசு வந்து புரிஞ்சுக்கவே மாட்றாங்க.
ஓகே
கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் அப்ளை பண்ணது பதினாலு லட்சம் பேர், எழுதுனது பதிமூணு லட்சம் பேர். ஆறு வெறும் நாலாயிரம் வேக்கண்ட்டை போட்டு விட்டு இந்த அரசு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
இது எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் மேடம். ஆல்ரெடி நான் சிஎம் செல் பெட்டிஷன் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் சார்.
இல்லை.
இந்த மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் கண்டிப்பாக உரிய முறையில் நாங்கள் ந நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
Okay
ஆனால் நடவடிக்கையே எடுக்க மாட்றாங்களே.
okay sir.
இப்போ நாங்கள் யார்கிட்ட தான் போய் முறையிடுறது? மாணவர்கள் சார்பாக போட்டி சங்கம், போட்டி தேர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக மதுரை நம்ம தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சாரை போய் சந்திச்சிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, டிஎன்பிஎஸ்சி ஒரு அட்டானமஸ் பாடி, நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
Okay sir. ம்
அங்கே போய் கேட்டால் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்களா, இது வந்து கொள்கை முடிவு, நீங்கள் அரசை போய் நாடுங்க.
okay
என்னங்க மேடம், நாங்கள் என்ன ஃபுட்பாலா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவங்க. எங்களுடைய வரி பணத்துல தான் இங்கே எல்லாமே நடக்குது. ஆனால் மாணவர்களுக்கு எதுவுமே உரிய பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் சமூக நீதி மாடல், திராவிட மாடல். என்ன சமூக நீதினா என்னன்னு முதல்ல அர்த்தம் சொல்ல சொல்லுங்க மேடம் எங்களுக்கு. நான் ஐயா நம்ம இவர் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு திருச்சுழி தொகுதி தான் நான்.
okay sir.
எங்க தொகுதிக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டாரு அவரு. எங்க தொகுதியை அமைச்சர்னு சொல்றது எனக்கே கேவலமா இருக்கு. ரொம்ப ஆதங்கத்தோட பேசுறோம் மேடம் நாங்கெல்லாம். வாழ்க்கை எங்களோட வாழ்க்கை.
இப்போ வரைக்கும் இந்த அரசு கண்டுக்கவே மாட்டேங்குது மேடம். எங்களுக்கு உரிய ஆக்ஷன் எடுங்க மேடம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு நாங்கள் மனு கொடுத்தோம். ஒரு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் போய் மனு கொடுத்தோம். அந்த மா மாவட்ட ஆட்சியர்களும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
இதுக்கு உரிய ஆக்ஷன் எடுங்க மேடம் எங்களுக்கு.
புரியுது சார், உங்கள் சிரமம் புரியுது. எங்கள் சைடில் நாங்கள் நான் ஆக்ஷன்.
அப்படித்தான் நீங்கள் சொல்கிறீங்க, ஆக்ஷனே எடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் ஒரு ஒரு டைம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், நீங்கள் ஆக்ஷனே எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஓகே
இதுக்கு அடுத்து நாங்கள் மேல் அதிகாரி சிஎம் செல் பெட்டிஷன் முதல்வருடைய தனிப்பிரிவு மையம்னு சொன்னீங்க. இப்போ நாங்கள் யார்கிட்ட போய் முறையிடுறது சொல்லுங்கள்?
ஓகே சார். புரியுது சார், உங்கள் சிரமம் புரியுது. எல்லோரும் இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ
அவங்களுக்கும் நாங்கள் எல்லாருக்குமே ஒன்றா தான் சார் பார்க்குறோம். உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் கோரிக்கை நிறைவேற்றுறோம்.
எங்கே மேடம் நீங்கள் பார்க்குறீங்க? பார்க்குற மாதிரி தெரியலைங்களே மேடம். எங்களை ரோட்டில் நின்று போராட வைக்கிற போராட வைக்கிறீங்களே, இதுதான் சமூக நீதி மாடலா? நாங்கள் ரோட்டில் நின்று போராடணும் மேடம். மாணவர்கள்லாம் சென்னையில் ரோட்டில் நின்று மழையில் நின்று போராடணும். எங்கே போயிட்டீங்க? உயர் அதிகாரிகள்லாம் எங்கே போயிருந்தீங்க? எங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. வரி பணம், வரி மட்டும் வரி மட்டும் கரண்ட் பில் ஏற்றுறீங்க, பஸ் ஃபேர் ஏற்றுறீங்க, எல்லாத்தையும் வரி ஏற்றுறீங்க.
Okay sir.
நாங்கள் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ பதினாலு லட்சம் பேர் குரூப் ஃபோர் அப்ளை பண்ணியிருக்கான். ஒரு ஆள் வந்துட்டு நூறுரூவா ஃபீஸு. அப்போ எத்தனை கோடி? அந்த கோடியில் எங்கே பண்ணுறீங்க? இதுக்கெல்லாம் கேட்டால் உரிய பதில் தர மாட்றாங்க TNPSC. அவங்க என்ன ஃப்ரீயாவா மேடம் எங்களுக்கு கொஸ்டின் எடுத்து கொடுத்துறாங்க?
Okay sir, உங்கள் சார்
நூறுரூவா நாங்கள் கட்டுறோம்ல ஃபீஸு.
ஓகே சார், உங்கள் சிரமம் புரியுது. எங்கள் சைடில் நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம். சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு தெரியப்படுத்தி வேணும் நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம் சார். எல்லாரும் எடுக்கிறோம் சார்.
கண்டிப்பாக நடவடிக்கை எடுங்க மேடம். போன முறை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஓடிபி வரும்னு சொன்னாங்க, ஓடிபி வரல, எதுவுமே வரல.
புரியுது சார், உங்கள் சிரமம் புரியுது. வெயிட் பண்ணுங்கள், இன்றைக்குள்ள உங்களுக்கு மெசேஜ் வந்து தகவல் தெரிவிப்பாங்க சார் அதிகாரிகள்.
சரிங்க மேடம். உங்கள் நேம் மேடம்?
என் பேர் Kamali sir.
Okay madam, okay madam. கொஞ்சம் உரிய நடவடிக்கை எடுங்க மேடம். இதை வந்து உயர் அதிகாரிட்ட தகவலை கொஞ்சம் கொண்டு போங்க மேடம். அன்னைக்கு போராட்டத்துக்கு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் வந்து இதயத்துல்லா சார் தான் வந்து கலந்துக்கிட்டாரு. அவரும் முதலமைச்சர் சார்கிட்ட நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொன்னாங்க.
Okay sir.
இது வந்து எங்களுக்கு உரிய தீர்வு வரணும் மேடம்.
Okay sir.
ஏதோ வந்து மாணவர்களை வந்து ஏதோ ஆடு மாடு மாதிரி வந்து கண்டுக்கிறாத மாதிரி போ போகிறாங்க. மிகப்பெரிய போராட்டம் மதுரையில் நடத்த போகிறோம், திருச்சியில் நடத்த போகிறோம், மேற்கு மா மேற்கு மாவட்டத்தில் நடத்த போகிறோம்.
ம்.
தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் போராட்டம் தொடரும் மேடம். இது எங்களுக்கு உரிய தீர்வு வரணும்.
புரியுது சார்.
குரூப் ஃபோர் மறுதேர்வு வரணும் எங்களுக்கு.
உரிய தீர்வு. ஓகே சார், நாங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரி தெரியப்படுத்தி டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம் சார்.
டிஎன்பிஎஸ்சி முதல்ல டிஎன்பிஎஸ்சியில் உள்ளவங்களாம் அந்த குரூப் ஃபோர் கொஸ்டின் அவங்களை கொடுத்து எழுத சொல்லுங்கள் மேடம். உருப்படியாகவே அவங்களே கொஸ்டின் எடுக்கவே தெரியல, எங்கெங்கேருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்க.
ஓகே சார்.
டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ன்னு வைக்கிறாங்க, group one group two group ஃபோர்னு தரம் பிரித்து வைக்கிறாங்க.
ம்.
அப்புறம் எதுக்கு தரம் பிரித்து வைக்கணும்? ஒரே தான் குரூப் ஒரே தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னு சொல்லி வச்சுட்ருங்க. கரெக்டாக குரூப் ஒன் லெவலில் யார் யார் எடுக்கணுமோ குரூப் டூ மெரிட் லிஸ்ட்டில் எடுத்துகிட்டு போங்க. Group two group four group one வைக்கிறீங்க, அந்தந்த தரத்துக்கு தகுந்த மாதிரி கொஸ்டினே கேட்க மாட்றாங்க.
Okay sir. Okay.
ம்.
இப்போ நாங்கள் வந்து உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கோம்.
புரியுது சார், உங்கள் சிரமம் புரியுது. எங்கள் சைடில் நாங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம். உங்களுக்கு தகவல் தெரிவிக்க சொல்கிறோம் சார் அதிகாரிகள் மூலிமா.
கண்டிப்பாக சொல்ல சொல்லுங்கள் மேடம். ஏன்னா இது பல பேர் எங்களுடைய வாழ்க்கை மேடம்.
ம்.
வாழ்க்கையில் இந்த அரசு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் சொன்ன அந்த ஐயா முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதி இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை. வந்த உடனே நீட்டு தேர்வு ரத்துன்னு சொன்னார்.
Okay
ஒரு நீட்டு தேர்வு ரத்து பண்ணல. அந்த ரகசியத்தை துணை முதல்வர் சார் சொன்னார். அந்த ரகசியம் இன்னி வரைக்கும் வெளிப்படலை. இப்போ என்ன சொன்னார், வரும்போது அஞ்சரை லட்சம் வேக்கண்ட்டை ஃபில் பண்ணுறோன்னு சொன்னார் ஐயா முதலமைச்சர் ஐயா.
okay sir.
அந்த அஞ்சரை லட்சம் Vacant ஒரு லட்சம் வேக்கண்ட் கூட போடலை.
Okay sir. ம்.
கண்டிப்பாக இதுக்காகவே நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் மேடம்.
புரியுது சார், உங்கள் சிரமம் புரியுது. வெயிட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து நாங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரி தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம் சார். உங்களுக்கு பதில் தரேன்.
கண்டிப்பாக மேடம். நான் கண்டிப்பாக மேடம் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க.
Thank you sir. ஓகே சார், நாங்களும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கன்சிடர் பண்ணியிருக்கோம் சார். ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கும் நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு உரிய நடவடிக்கையும் எடுப்பாங்க சார்.
எதோ எங்களை ஃபுட்பால் மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து அப்படி விளாண்ட வேணாம்னு சொல்லுங்கள்.
சார்.
தேர்தல் நேரம், அப்புறம் நாங்கள் விளையாண்டோம்னா அப்புறம் அவங்க கேட்க தாங்க மாட்டாங்க.
ம். புரியுது.
மாணவர்களுடைய போராட்டம் இங்கே வந்துச்சு அப்படின்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தை விட மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். அரசு தாங்காது மேடம், சொல்லிடுங்க.
புரியுது சார்.
ஏன்னா இது வந்து அவங்க விளையாட்டாவே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ என்ன இதில் பண்ணுறாங்க?
Okay sir.
அதுக்கு பிஜேபியே பரவாயில்ல. இவங்களுடைய இவங்களையும் பிஜேபி ஒப்பிடும்போது பிஜேபிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்னே தெரியல.
ம்.
சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் எதுக்காக பேசணும்? தந்தை பெரியார் மண்ணுன்னு சொல்கிறாங்க, அம்பேத்கருடைய கொள்கையை பேசுகிறாங்க. ஏன் பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
ம் சார்.
இது எல்லாமே கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணுங்க மேடம். எங்களுக்கு உரிய தீர்வு வரணும் மேடம்.
ஓகே சார். உரிய தீர்வு கிடைக்கும். நாங்கள் கம்ப்ளைண்ட்டாக எடுத்திருக்கோம் சார். சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு திருப்பி உங்களுக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்க சொல்கிறோம் சார்.
ஓகே மேடம். ஓடிபி எப்போ வரும் மேடம்? வருங்களா?
ஆ வரும் சார், இன்றைக்குள்ளே வந்துடும் சார்.
சரிங்க மேடம். ஓகே மேடம், நன்றி மேடம்.
நன்றி சார். வேறு என்ன தகவல் தேவைப்பட்டால் டபுள் ஒன் டபுள் ரெண்டு எங்கள் முதலமைச்சர் உதவி மையத்துக்கு அழைத்து.
நன்றி.